தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
A big round of applause, ladies and gentlemen, and welcome back, British Airways.
மலேசியாவையும் இங்கிலாந்தையும் மீண்டும் இணைக்கும் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமான பயணம் தொடங்கியது. பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் 5 ஆண்டுகளுக்கு பிறகு கோலாலம்பூரில் தரையிறங்கி மலேசியாவையும் இங்கிலாந்தையும் மீண்டும் இணைக்கும் முக்கிய முன்னேற்றத்தை குறித்துள்ளது. இந்த விமான சேவை தொடக்கம் மற்றும் மலேசிய ஏர்லைன்ஸுடன் உள்ள கூட்டு சேர் உடன்படிக்கையின் விரிவாக்கம் மூலம் பயணிகள் இப்போது யூரோப் மற்றும் அதன் பின்னணியில் பயணிக்க அதிகமான விருப்பங்களையும் நெகிழ்வு தன்மையையும் பெறுகிறார்கள். ஏப்ரல் 1ஆம் தேதி லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்திலிருந்து இரவு 9:10 மணிக்கு புறப்பட்ட பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் மலேசியாவின் தலைநகரில் உள்ள கோலாலம்பூர் விமான நிலையத்தை மாலை 5:20 மணிக்கு வந்தடைந்தது. இந்த முதல் விமான வருகையை வரவேற்க பயணிகளுக்கு சிறப்பு பரிசு பைகள் மற்றும் நினைவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த வழித்தடத்தில் கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டன் ஹீத்ரோவிற்கு பிரிட்டிஷ் ஏர்வேஸ் தனது போயிங் 787-900 விமானம் சிறகை விரித்தது. பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனத்தின் தலைமை திட்டமிடல் மற்றும் உத்தியோகபூர்வ அதிகாரி நீல் சர்னோப் கூறுகையில், மலேசியா மீண்டும் எங்கள் வலையமைப்பில் இணைப்பதை வரவேற்க மகிழ்ச்சி அடைவதாகவும், எங்கள் ஐக்கிய ராஜ்யத்தின் பயணிகளுக்கு கோலாலம்பூர் ஆசியாவின் ஒரு முக்கிய வாயிலாக உள்ளது என்றார். மேலும் மலேசிய ஏர்லைன்ஸுடன் உள்ள எங்கள் கூட்டு சேர் உடன்படிக்கை ஆசிய பசிபிக் மற்றும் ஐக்கிய ராஜ்யத்தில் உள்ள பல்வேறு இடங்களை அணுகுவதற்கான புதிய வாய்ப்புகளை வழங்குவதுடன் குறைந்த கட்டணத்தில் பயணிகள் செல்ல வழிவகுப்பதாக கூறினார். மலேசிய விமான நிறுவனங்களின் மேலாண்மை இயக்குநர் டத்தோ முகமது இசானி கானி கூறுகையில், பிரிட்டிஷ் ஏர்வேஸ் போன்ற ஒரு பிரபலமான விமான நிறுவனம் கோலாலம்பூருக்கு மீண்டும் தனது விமான பயண சேவையை வழங்குவது மலேசியா மற்றும் ஐக்கிய நாடுகளுக்கு நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்துகிறதாக தெரிவித்தார். போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக் பேசுகையில், இந்த புதிய விமான பயணம் சுற்றுலா, வர்த்தகம் மற்றும் பண்பாட்டு பரிமாற்றத்தை ஊக்குவிக்கின்றதுடன் மேலும் இது மலேசிய விமான நிலையங்கள் உலகளாவிய இணைப்பை மேம்படுத்தும் முயற்சிக்கு துணை புரிகிறது என்று குறிப்பிட்டார். மேலும் அவர் KLIAவை தென்கிழக்கு ஆசியாவின் முன்னணி பயண மையமாக நிலைநிறுத்த இந்த சேவை மீண்டும் தொடங்கப்படுவதால் உள்ளூர் மற்றும் சர்வதேச இடங்களை பயணிக்க விரும்பும் பயணிகளுக்கு கூடுதல் வசதிகள் கிடைக்கும் என்றார் அமைச்சர்.
Tuan-tuan dan puan-puan, salam sejahtera, salam Malaysia Madani dan selamat datang kepada British Airways. Welcome British Airways back to Kuala Lumpur.
Today we welcome British Airways back to KLIA after a hiatus of 5 years, reaffirming Malaysia's position as a key aviation hub in this region. Malaysia's aviation industry has demonstrated strong recovery.
Kuala Lumpur சேவையை மீண்டும் தொடங்குவதோடு பிரிட்டிஷ் ஏர்வேஸ் தனது மலேசிய ஏர்லைன்ஸ் கூட்டு சேர் உடன்படிக்கையை மேலும் விரிவுபடுத்தியுள்ளது. இதன் மூலம் 17க்கும் மேற்பட்ட நகரங்களுக்கு பயணிகள் ஒரே முன்பதிவில் பயணிக்க முடியும். இதில் மலேசியாவின் முக்கிய நகரங்கள் மட்டுமல்லாமல் Australia, New Zealand, Cambodia, Indonesia, Singapore, Thailand மற்றும் வியட்நாம் போன்ற இடங்களும் அடங்கும். மேலும் மலேசிய ஏர்லைன்ஸ் தனது கூட்டுசேர் விமான சேவையை பிரிட்டிஷ் ஏர்வேஸுடன் மேலும் விரிவுபடுத்தி புதிய லண்டன் அமெரிக்க வழித்தடங்கள் பாஸ்டன், பீட்டர்ஸ்பர்க், சின்சினாட்டி, போர்ட்லாந்து இணைகிறது. இதன் மூலம் மலேசியா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான பயணத்திற்கான ஒரே முன்பதிவின் வசதியும் கிடைக்கிறது. இந்த புதிய சேவை மீண்டும் தொடங்கப்படுவதால் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் ஆசிய பசிபிக் சந்தையில் தனது முதலீட்டை தொடர்ந்தும் அதிகரித்து மலேசியாவுக்கும் ஐக்கிய ராஜ்யத்திற்கும் இடையிலான வணிக, சுற்றுலா மற்றும் பண்பாட்டு உறவுகளை வலுப்படுத்துகிறது. அண்மையில் நிறுவனத்தால் லண்டன் கேட்விக்கிலிருந்து பாங்காக் சேவையும் மீண்டும் தொடங்கப்பட்டது. கூடுதலாக பாங்காக் ஏர்வேஸுடன் கூட்டு சேர் ஒப்பந்தம் மூலம் மேலும் விரிவாக்கப்பட்டு பயணிகள் பாங்காக்கிலிருந்து கோ சாமுயி, புகெட், சியாங் மாய், கிராபி, ஃப்னோம் பென் மற்றும் சீம் ரீப் போன்ற பிரபலமான விடுமுறை தலங்களுக்கு எளிதாக செல்லும் வசதியையும் வழங்கப்பட்டுள்ளது. விமான வரவேற்பு நிகழ்ச்சியில் சுற்றுலாத்துறை அமைச்சின் தலைமை செயல்முறை அதிகாரி டத்தோ மனோகரன் கலந்து சிறப்பித்தார். வருகை புரிந்த சுற்றுப்பயணிகளுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.